எல்ல வணக்கம் சாரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஆக்சுவலி ரொம்ப சிம்பிளா ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை பாபி சார் இங்க இல்லை ப்ரொடியூசர் திருகுமரன் சார் சொன்ன மாதிரி ரொம்ப பேஷனட்டான ப்ரொடியூசர்ஸ் ஏன்னா அது அந்த ஒரு பேஷன் இருக்கும் தான் எல்லாமே வந்து பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகும் ஸோ சினிமா மேல அவ்வளோ பேஷனாக இருக்குது நான் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வாய் திருக்குமரன் சார் சொல்ல வேணாம் நல்ல ஒரு அருமையான கதையோட வந்தார் அகெயின் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு பல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கு ஸோ பாலாசர் படம் அப்புறம் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறோம் பாலாசர் படம் லாஸ்ட் இன்னும் இன்னொரு டென் டேஸில் முடியுது ஆக்சுவலாக இன்னைக்கு நாங்கள் எந்த அனவுன்ஸ்மெண்ட்டும் பண்ணக்கூடாதுன்ற டைட்டில் எல்லாமே வந்து ஒரு டென் டேஸ்ல பண்ணலான்றது தான் ஸோ டெக்னிக்கல் டீம் எல்லாமே வந்து அன்னைக்கு எல்லாருமே வந்து அன்னைக்கு பேசலாம்னு நினைச்சோம் பட் இன்னைக்கு வந்து திடீர்னு மயக்க கொடுத்தா சதீஷ் எனிவேஸ் ஆல் யோர் பிளஸ் உங்க எல்லாரோடைய வாழ்த்துக்களும் இறைவனோட வாழ்த்துக்களும் வேண்டி இந்த இந்த நாளில் இந்த துவக்க விழாவில் முதல் அவர் அவங்களோட பிளெஸிங்ஸ் எங்கே எல்லாருக்கும் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு த ஹோல் டீம் மனோஜனா தேங்க்யூ ஸோ மச் செகண்ட் டைம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் பட் இருந்தாலும் அவருக்கும் அந்த நாலேஜ் இன் சினிமா நிறையவே இருக்குது ஸோ கதை கேட்டுட்டு அருண் இது உனக்கு பிரமாதமாக இருக்கும் நீ கேட்டுப்பாரு அப்படின்னாரு ஸோ அப்படி எவ்ரி திங் ஸ்டார்டட் ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்குது ஸோ படம் ஐ திங்க் ஆன் இன்னொரு டென் டேஸில் வில் பி

ரொம்ப வருஷமா தெரியும் அண்ட் இன்ஃபேக்ட் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி அவர் கூப்பிடும்போது இந்த கதையை தான் பண்றேன்னு சொன்னாரு ஏன்னா அஞ்சு வருஷம் முன்னாடி இந்த கதை என் மேரேட் பண்ணாரு நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இதை பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டேன்னு ஸோ ஃபைனலி அதை பண்றாரு அண்ட் அவருக்கும் அண்ட் எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய வாழ்த்துகள் தெரிவிச்சுருக்கேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் நன்றி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் என்னோட நண்பர்கள் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என்னோட ஆத்மாக்கள் எல்லாருக்குமே முதல்ல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல இப்போ நான் நிற்கிறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பாபி சாருக்கு முதல்ல நன்றி இதை உருவாக்கி கொடுத்த மனோஜ் சார் என் மேலே நம்பிக்கை வச்சு அவரோட பயணத்துல அவர் இப்போ வந்து வேற வேற லெவலில் வந்துகிட்டு இருக்காரு அந்த பயணத்துல சாருக்கு அடுத்து நம்பிக்கை வச்சு இந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த அருண் விஜய் சாருக்கும் நன்றி கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சாருக்கு அந்த படத்தில் நேஷ்னல் அவார்ட் கிடைக்கணும்னு சில டிப்ஸ் பார்த்தேன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது ரெண்டாவது விஷயம் நான் இந்த மேடையில் ஒரு டேரக்டராக நிற்கிறதுக்கு எனக்கு முதல் படத்தில் வாய்ப்பு கொடுத்த என்னோட குருநாதர் திரு ஏ ஆர் முருகதாஸ் அவர்களுக்கும் மதன் சார் அவர்களுக்கும் இந்த இடத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் டேரக்டர் இன்றைக்கி வர்றதாக இருந்தது நைட் ஆறு மணி வரைக்கும் பாடி பஜாரில் ஷூட்டு நானும் அவர் கூட தான் நாலு மணி வரைக்கும் இருந்தேன் பட்டு ஏன்னு தெரில இந்த வந்துகிட்டு இருக்கேன் வந்துக்கிட்டு இருக்கேங்கிறாரு நண்பர் லோகேஷ் ஆந்திவேல இருக்காரு தம்பி கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அடுத்ததாக எனக்கு ரெண்டாவது படம் கொடுத்த திரு உதயநிதி சார் அவர்களுக்கும் நன்றி காலையில் மெசேஜ் பண்ணார் நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடக்கணும் அவரோட பிசி செடியில் வாழ்த்தினாரு நான் ஏன் ப்ரொடியூசர்ஸ் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன்னா ஒரு படம் உருவாகிறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் தான் காரணம் ஒரு அஸ் அ டைரக்டரா ஒரு ஒரு என்னோட உணர்வு பூர்வமான ஒரு எண்ணத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் இந்த நேரத்துல தான் நான் பாபி சாரை பத்தி பேசணும் இந்த இடத்துல அவர் இல்லை ஒரு மனிதன் இல்லாத இடத்துல அவரை பத்தின சில நல்ல தகவல்கள் சொன்னால் அது ஒரு நாகரீகமான விஷயம் நான் நம்புறேன் பாபி சார் வந்து அதாவது ஒரு தென் தமிழகத்துல பிறந்து பல கோடிகள் சம்பாதிக்கிற நேர்மையான வழியில எத்தனையோ மனிதர்கள் இருக்கலாம் அதையும் நம்ம பார்த்துருக்கோம் அதுல ஒருத்தர் ஆனா அந்த பணத்தை நமக்கெல்லாம் சாப்பாடு போடுற இந்த புலிகமான சினிமா தொழிலை நம்பி தன்னோட வியர்வை உழைப்பு எல்லாத்திலையும் போட்ட அந்த பணத்தை நம்பி கொண்டாந்து இறக்கியிருக்காரு இந்த கதை மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் பட்ஜெட் பத்தி எதுவும் பேசல கதைக்கு எவ்வளவு தேவை அதை சொல்லுங்க இந்த வேர்டு சத்தியமா உண்மை அவர் முகஸ்துக்காக சொல்லுங்க இதில் ஏகப்பட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கு சாங்ஸ் சூப்பர் ஹிட் சாங்ஸ் ஆல்பம் கிட்டு கொடுத்துருவேன் அது வந்து நம் சான்சியஸ் மேல இருக்க நம்பிக்கை கொடுப்பே ஆகணும் ரெண்டாவது இவ்வளவு பொருட்சளவில் இதை எடுக்கும் போதும் அருண் விஜய் சாட்டை ஃபர்ஸ்ட் பேசும்போது உறுதி கொடுத்தாரு இந்த கதைக்கு என்ன தேவை அப்படின்னு டேரக்டரும் நீங்களும் நினைக்கிறீங்களோ அதை விட நான் ஒருபடி மேலே செய்கிறேன் எனக்கு இந்த படம் ரொம்ப முக்கியமான படம் எங்களோட கம்பெனியை பேச வைக்கிற படம் நாங்கள் எங்கே இருந்தாலும் அதை பெரிய லெவல்ல பேசணும் ஏகப்பட்ட துறையில வந்து அவர் ஜெயிச்சிருக்கலாம் ஆனா இந்த சினிமாவில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பேஷனோட நேற்று நைட்டு கூட போன் பண்ணி எல்லார்டையும் பேசினாரு நான் இல்லைன்னு எனக்கு அந்த ஒரு இதுதான் அடுத்த வாரம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த நேரத்தில் அவர் ஏன் நான் ஞாபகப்படுத்துறன்னா அவருக்காக அவரோட அந்த பேஷனுக்காக இந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் அவருக்காக நான் கடுமையா உழைப்பேன் ஒரு போக்கஸா இந்த படத்தை நான் பண்ணுவேன் ரெண்டாவது விஷயம் வேற என்ன சொல்றேன்னு தெரில எனக்கு சினிமாவில் பெரிய ஆசனம் கிடையாது தொடர்ந்து படம் பண்ணணும் ரெண்டாவது அதில் ஏதாவது புதுசாக தனித்தன்மையோட பண்ணணுங்கிறது தான் அதுக்கு இந்த கேப்புக்கு அப்புறமும் எனக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள் அன்பழிவு மாஸ்டர்ஸ் அவங்களும் வர முடியல லாக் ஆகிட்டாங்க இல்லைன்னு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக அவங்களை வந்து சந்திப்பாங்க அன்பெறிவு மாஸ்டர் சுப்பிரமணியண்ணா ரெண்டாவது லோகேஷ் எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எனக்காக வந்திருக்கு என்னோட டைரக்டர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த கதத்தில் இந்த கதை முகத்தில் ஈடுபட்டு இது வந்து பெரிய ஹிட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உத்தியோகத்தோட வந்திருக்காங்க நிறைய பேசியிருப்பாரு இது இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றதுன்னு தெரியல அடுத்த நிகழ்ச்சி எங்களோட ஃபர்ஸ்ட் லுக்ல உங்களை நான் சந்திக்கிறேன் எனக்காக வந்துட்டு திரும்பவும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா இருந்ததுக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு நன்றி அடுத்தடுத்து நிறைய பேசுறது இருக்கிறதுனால நான் இதோட வந்து மனோஜ் பனோ சாருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்துல என்ன வந்துச்சுன்னா நம்ம எப்படியாச்சு விக்டருக்கு வந்து ஒரு படி மேல விக்டர் ஆயிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு கண்டிப்பா அந்த ஒரு நம்பிக்கையை காப்பாத்துன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் அண்ட் அருண் விஜய் சாருக்கும் வந்து ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச்

பட துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி ஒரு சினிமா ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன் அது வந்து இந்த தயாரிப்பாளர் பி பாலச்சந்திரன் அவர்களும் மனோஜ் டாக்டர் என்னுடைய அருமையின் நண்பருமான இருவரும் மூன்றாவது படைப்பு இது வந்து பி டிஜி யூனிவர்சல் யூனிவர்சல் மாதிரி நடக்கிற பங்கு எல்லாம் பொறுமையா அமைதியா வெளிநாட்டுக்காரங்க தான் எந்த விதமான சப்தம் இல்லாமல் காரியத்தை சாதிப்பவர்கள் அதே போல இந்த அருமையான படத்துவ குழா வந்து இந்த படத்தை இயக்குகின்றவர் ஒரு கெத்தான திருமுருகன் அதே மாதிரி கெத்தான ப்ரொடியூசர்ஸ் அதே மாதிரி கேத்தான கதாநாயகன் இந்த கம்பெனிக்கு மூணாவது படம் அருண் விஜய்க்கு முப்பத்தி ஆறாவது படம் வணங்கானுக்கு அப்புறம் பாலாசா படத்துக்கு அப்புறம் வரப்போற படம் கதை எப்படின்னு நான் அருண் விஜய் கேட்டேன் சூப்பர் பா பிரமாதமா பண்ணியிருக்காங்க டேரக்டர் வந்து ரொம்ப பிரமாதமா பண்ணுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் அதுக்கு நீங்க எல்லாம் இந்த தமிழ் மக்கள் கலை சம்பந்தப்பட்ட மக்களிடத்திலேயே கொண்டு போய் சேர்ப்பது ஊடகமும் பத்திரிகையும் தான் இந்த புரொடக்ஷன்ல பணியாற்றுகின்ற அத்தனை பேரும் அதாவது ஒரு படம் என்பது வெறும் படம் போடும் தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமல்ல அந்த படத்தை இயக்குனர் இயக்குகின்ற இயக்குனர் படப்பிடிப்பை கேமராமேன் இசையமைப்பாளர் பாடல் ஆசிரியர்கள் எடிட்டர் ஆர்டர் புரொடக்ஷன் மேனேஜர் ப்ரொடக்ஷன் பாய் அது சம்பந்தப்பட்டு வண்டி ஓட்டுநர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து உழைத்தால்தான் ஒரு படம் நிச்சயமாக நல்ல முறையில் வரும் பலருக்கும் வாழ்வு கொடுக்கின்ற தொழில் கொடுக்கிற தொழில் இந்த கலைத்துறை ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு வாழ்க வாழ்க என்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் počete da ako je pa počete da da nikad ne čekam pa pa počete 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 啊，那热着呢。嗯嗯嗯嗯